வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் ஆப்பிரிக்க யானைகள் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆப்பிரிக்க யானைகளின் காதுகள் மிகவும் பெரியதாக இருக்கும். இது வெப்பத்தை வெளியேற்றுவதற்காக பயன்படுகிறது. ஆப்பிரிக்க யானைகளின் ஆண் மற்றும் பெண் இரண்டும் பெரிய தந்தங்களை கொண்டிருக்கும். ஆனால் ஆசிய யானைகளின் பெண் யானைகளுக்கு தந்தம் அரிதாகவே காணப்படும். ஆப்பிரிக்க யானைகளின் தும்பிக்கை ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் முதல் இரண்டு மீட்டர் வரை நீளமாக இருக்கும். இது உணவு எடுப்பதற்கு, தண்ணீர் குடிப்பதற்கு என பல வகைக்கு பயன்படுகிறது. ஆப்பிரிக்க யானைகள் சுமார் எழுபது ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. இந்த யானைகள் குடும்பமாக வாழும் இயல்புடையது. இவை மிகவும் ஞாபக சக்தி கொண்டவை மற்றும் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை மிக நீண்ட நாட்களுக்கு நினைவில் வைத்திருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.